தமிழ் சினிமாவில் நாடோடிகள் என்ற படத்து மூலமாக நடிகை அறிமுகமானவங்க தான் அபிநயா. அந்த படத்தில் சசிகுமாரின் தங்கச்சியாகவும் விஜய் வசந்தின் ஜோடியாகவும் அவர் நடித்திருப்பார். நாடோடிகள் படத்தை தொடர்ந்து ஈசன், ஏழாம் அறிவு, வீரம், தனி ஒருவன், தாக்க தாக்க, ஆயிரத்தில் ஒருவன் என பல படங்களில் இவங்க நடிச்சிருக்காங்க. இந்நிலையில் நடிகர் விஷாலுடன் திருமணம் என்ற வதந்திகளுக்கு நடிகை அபிநயா முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா விஷால் கூட பூஜை, தடையற தாக்க அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்க பிறந்ததுலேருந்தே டெஃப் அண்ட் டம்ன்றதுனால இவங்களுக்கு பட வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. ஆனால் இப்படி ஒரு குறைகளை வச்சுக்கிட்டு இவங்க படத்தில் நடிக்கிறது மிகப்பெரிய விஷயம் சொல்லலாம். ஏன்னா பொதுவாக சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஊனமற்றவர்கள் யாராக இருந்தாங்களோ இல்லை மாற்றுத்திறனாளி இருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட வாய்ப்புகள் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம். அப்படிப்பட்ட விஷயங்களில் தன்னோட திறமையை மட்டுமே நம்பி திரைத்துறையில் இவ்வளோ வருஷம், அதாவது கிட்டத்தட்ட 15 வருஷம் நின்றுருக்காங்க அப்படின்னா உண்மையில் இது மிகப்பெரிய சாதனையான விஷயம் தான். சமீபத்தில் இவங்க நடித்த மலையாள படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த படத்தில் வந்து ஜார்ஜ் ஜோஷி நடிச்சிருப்பார். இந்த படம் மலையாள படத்தில் ஒரு மிகப்பெரிய வித்தியாசமான ஒரு படமாக அமைஞ்சதுனால அவங்க கரியரில் the best மூவின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு, கோடிகளை வந்து குவிச்சதுன்னு சொல்லலாம். அதை தாண்டி சினிமா துறையில் இவங்க பண்ண சாதனைகள் என்ன அப்படின்னா, இவங்க பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கேரக்டரை உள்வாங்கி அதை அப்சர்வ் பண்ணி அப்படி நடிப்பாங்க. பொதுவாக வாய் பேச முடியாதவங்க வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து லிப்ஸிங் பண்ண முடியும், இவங்களுக்கு காதும் கேட்காதனால ரெண்டுத்தையுமே மேட்ச் பண்ணி அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக பிச் அண்ட் வேறு லெவலில் நடிச்சிருப்பாங்க. அதுக்கு கரெக்டாக டப்பிங் பண்ணுறவங்களும் இவங்களுக்கு பயங்கரமாக டப்பிங் கொடுத்துருப்பாங்க. இவங்களோட நடிப்பே வந்து சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு தன்னோட ஈடுபாடை நடிப்பில் கொடுத்துருப்பாங்க. அந்த நடிப்பை தாண்டி பர்சனல் லைஃப்பில் பார்த்திங்கன்னா இவங்க வந்து ரொம்பவே வந்து பாசமாகவும் எல்லாரோட அன்பாகவும் விளையாட்டாகவும் இருக்கிற ஒரு சுட்டி பொண்ணாக இருக்காங்கன்னு சொல்லலாம். அதை தாண்டி விஷாலுடன் பார்த்தீங்கன்னா இவங்க திருமணம் செய்ய போகிறாங்க அப்படின்னு சமீபத்தில் ஒரு நியூஸில் வந்து விஷாலுக்கு ஆல்ரெடி வந்து ரிசப்ஷன் நடந்து அந்த ரிசப்ஷன் வந்து கேன்சல் ஆகி மன உளைச்சலுக்கு ஆளான டைமில் இவங்க ரெண்டு பேரும் வந்து திருமணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்தது. ஆல்ரெடி நித்யா மேனன் வந்து விஷாலை காதலிப்பதாகவும் விஷால் வந்து நித்யா மேனனை காதலிப்பாகவும் ரெண்டு பேரும் வந்து திருமணம் செய்ய போகிறாங்க அப்படின்ற வதந்தி வந்து பரம்பி இருந்த நிலையில் அது உண்மை கிடையாதுன்னு சொல்லி சமீபத்தில் வெளிவந்தது. இப்போ சமீபத்தில் வெளிவந்த மதகஜ ராஜாவும் செம்ம ஹிட் ஆனதுனால விஷாலுக்கு நல்ல மவுஸ் ஏற்பட்டது. அடுத்து எப்போ படம் வரும்னு சொல்லி ரசிகர்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த படத்தை தொடர்ந்து எப்பப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேஸ்ட்டாக வச்சிருக்க படத்தை எல்லாத்தையுமே ரீலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த தருணத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்தது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குது. அதை பற்றி அபிநயா சொன்ன விஷயங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஷால் எனக்கு நல்ல நண்பர், அவர் வந்து எனக்கு ஒரு நல்ல வெல்விஷர். அவரோட வாழ்க்கையில் வந்து நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு நாளும் கூட நாங்கள் ரெண்டு பேரும் காதலித்து திருமணம் பண்ண போகிறோம் அப்படின்ற விஷயமே கிடையாது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே ஒருத்தரை லவ் பண்ணுறேன், கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 15 வருஷமாக லவ் பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர போகிறோம்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. அதை தாண்டி விஷாலுக்கும் இவங்களுக்கும் என்ன உறவுன்றதை அவங்களே போல்டாக சொன்னதுனால ரசிகர்களுக்கு மிகப்பெரிய வந்து ஏமாற்றமாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா விஷால் வாழ்க்கையில் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்குமா அப்படின்றது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த ஒரு விஷயம் வந்து தான் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு நியூஸ். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.